தினகரன் நாளிதழ் TNPSC group 2 மாதிரி வினாவிடை. டாபிக் பொருளாதாரம். பின்வரும் அறிக்கைகளை கவனமாக படியுங்கள். 1991இல் இந்தியாவில் பொருளாதார தாராளமயமாக்கல் கொள்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அந்நிய செலாவணி சந்தை மற்றும் வெளிநாட்டு முதலீட்டுத் துறைகள் ஊக்குவிக்கப்பட்டன. வெளிநாட்டு பொருட்களின் இறக்குமதி தடையிலிருந்து விடுவிக்கப்பட்டது. பின்வரும் குறியீடுகளின் அடிப்படையில் பதிலை தேர்ந்தெடுக்கவும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1, 2 மற்றும் 3 சரியானவை. இந்தியாவில் பன்னாட்டு நிறுவனங்களின் வளர்ச்சி என்பது எதை ஊக்குவிப்பதாகும்? ஆன்சர் ஆப்ஷன் டி மேலே உள்ள அனைத்தும். தனியார் மயமாக்கல் கொள்கை, உலகமயமாக்கல் கொள்கை, தாராளமயமாக்கல் கொள்கை. ரங்கராஜன் குழு அமைக்கப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ முதலீட்டை விலக்குதல். தாராளமயமாக்கலின் முதல் கட்டம் இந்தியாவில் யாருடைய ஆட்சியின் கீழ் தொடங்கப்பட்டது? Answer option B PV Narasimha Rao. உலகமயமாக்கல் எதை உள்ளடக்கவில்லை? ஆன்சர் ஆப்ஷன் டி பொதுத்துறை பங்குகளின் முதலீட்டை விலக்குதல். சுதந்திர வர்த்தக கொள்கை என்பது ஒரு டேஷ் கொள்கையை குறிக்கிறது. ஆன்சர் ஆப்ஷன் பி பொருட்களின் இயக்கத்தின் மீதான கட்டுப்பாடு. தனியார் துறையின் முதல் ஏற்றுமதி செயலாக்க மண்டலம் எங்கு நிறுவப்பட்டது? Answer option B Noida. இந்தியாவில் மத்திய அரசின் வரி வருவாயின் பின்வரும் முக்கிய ஆதாரங்களை கவனியுங்கள். மத்திய கலால் வரி, பெரு நிறுவன வரி, வருமான வரி, சேவை வரி. மொத்த வரி வருவாயின் அடிப்படையில் பின் வருவனவற்றில் எது சரியான இறங்கு வரிசை? ஆன்சர் ஆப்ஷன் சி 2, 3, 1, 4. பெருநிறுவன வரி, வருமான வரி, மத்திய கலால் வரி, சேவை வரி. இந்திய மத்திய அரசுக்கு வரி வருவாயின் மிகப்பெரிய ஆதாரங்கள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ மத்திய கலால் வரி மற்றும் கார்ப்பரேட் வரி. சுபாஷ் சந்திரபோஸ் தேசிய திட்டக்குழுவினை முதன் முதலாக ஏற்படுத்திய ஆண்டு எது? ஆன்சர் ஆப்ஷன் சி 1938. பின்வரும் நேரடி வரிகளில் எந்த வரியிலிருந்து அரசுக்கு அதிகபட்ச நிகர வருவாய் கிடைக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கார்ப்பரேஷன் வரி. கார்ப்பரேஷன் வரி என்பது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஒரு நிறுவனத்தின் வருமானம். பின் வருவனவற்றில் எது இந்தியாவில் நேரடி வரி அல்ல? ஆன்சர் ஆப்ஷன் டி சீரான வளர்ச்சிக்கான ஊக்கம். பின் வருவனவற்றில் மறைமுக வரி எது? ஆன்சர் ஆப்ஷன் சி விற்பனை வரி மற்றும் கலால் வரி. இந்தியாவில் சொத்து வரி எப்போது முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி 1957. செல்லையா குழு தொடர்புடையது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ நேரடி மறைமுக வரி முறைகளில் சீர்திருத்தங்கள்.
டேஷ் பரிந்துரையின் பேரில் இந்தியாவில் சேவை வரி அறிமுகப்படுத்தப்பட்டது. Answer option B Raja J Chelliah குழு. ராஜா ஜே செல்லையா குழுவின் பரிந்துரையின் பேரில் இந்தியாவில் சேவை வரி அறிமுகப்படுத்தப்பட்டது. கார்ப்பரேஷன் வரி என்பது? ஆன்சர் ஆப்ஷன் டி யூனியனால் விதிக்கப்படுகிறது மற்றும் பிரத்யேகமாக அதற்கு சொந்தமானது. விவசாய வருமான வரி மாநில அரசுக்கு டேஷால் ஒதுக்கப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் டி இந்திய அரசியலமைப்பு. பின்வரும் வரிகளில் எது மாநில அரசுகளால் விதிக்கப்படவில்லை? ஆன்சர் ஆப்ஷன் டி கார்ப்பரேஷன் வரி. பின்வரும் வரிகளில் எது நேரடியாக ஒரு பொருளின் விலையை வாங்குபவர்களுக்கு அதிகரிக்காது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ வருமான வரி. பின் வருவனவற்றில் மத்திய அரசின் வருவாய் ஆதாரங்கள் எவை? கார்ப்பரேட் வரி, பொது நிறுவனங்களின் லாபம், தேசிய சேமிப்பு சான்றிதழ்கள் விற்பனை, உலக வங்கியிடமிருந்து பெற்ற கடன்கள், கலால் வரி. கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளிலிருந்து சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். ஆன்சர் ஆப்ஷன் டி மேலே உள்ள அனைத்தும். மத்திய அரசின் வருவாய் ஆதாரங்கள் கார்ப்பரேட் வரி, பொது நிறுவனங்களின் லாபம், தேசிய சேமிப்பு சான்றிதழ்கள் விற்பனை, உலக வங்கியிடமிருந்து பெற்ற கடன்கள், கலால் வரி. கேல்கர் பணிக்குழுவின் பரிந்துரை எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் ஆப்ஷன் சி வரிகள். கேல்கர் கமிட்டி அதன் இரண்டாவது அறிக்கையில் கார்ப்பரேட் வரியை எவ்வளவு சதவீதம் குறைக்க பரிந்துரை செய்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி 30%. கேல்கர் முன்மொழிவுகள். ஆன்சர் ஆப்ஷன் பி வரி சீர்திருத்தங்களுக்கான பரிந்துரைகள். இந்தியாவில் வருமான வரிக்கு பின்வரும் அறிக்கைகளில் எது சரியானது? இது ஒரு முற்போக்கான வரி. இது நேரடி வரி. இது மாநில அரசுகளால் வசூலிக்கப்படுகிறது. இது ஒரு விகிதாசார வரி. கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளிலிருந்து சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். ஆன்சர் ஆப்ஷன் பி 1 மற்றும் 2 மட்டுமே சரியானது. இது ஒரு முற்போக்கான வரி. இது நேரடி வரி. பின் வருவனவற்றில் எது சரியாக பொருந்துகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி சுங்க வரி, மறைமுக வரி. பின்வரும் வருவாய் ஆதாரங்களில் எது மத்திய அரசுக்கு மட்டும் சொந்தமானது? ஆன்சர் ஆப்ஷன் சி சுங்க வரிகள், கார்ப்பரேஷன் வரி. பின் வருவனவற்றில் எது இந்தியாவில் கார்ப்பரேட் துறையின் வருமானத்துடன் தொடர்புடையது அல்ல? ஆன்சர் ஆப்ஷன் பி குறைந்தபட்ச மாற்று வரி. மதிப்பு கூட்டப்பட்ட வரி இந்தியாவின் முதன் முதலில் எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி 2005. பின் வருவனவற்றில் மத்திய விற்பனை வரிக்கு எது சரியானது? இது மாநிலங்களுக்கு இடையேயான வர்த்தகத்தில் விதிக்கப்படுகிறது.
யூனியன் பிரதேசங்களில் இது விதிக்கப்படுகிறது. இது செஸ் இல் விதிக்கப்படுகிறது. கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளிலிருந்து சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1 மற்றும் 2 மட்டுமே. யாருடைய தலைமையில் சுபாஷ் சந்திரபோஸ் தேசிய திட்டக்குழுவினை ஏற்படுத்தினார்? Answer option A Jawaharlal Nehru. Cess இன் நோக்கம்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பொருட்கள் மற்றும் சேவைகளை மேம்படுத்துதல். பின்வரும் வரிகளில் எது யூனியனால் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்படுகிறது, ஆனால் யூனியன் மற்றும் மாநிலங்களுக்கு இடையே விநியோகிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி விவசாய வருமானம் தவிர மற்ற வருமானத்தின் மீதான வரி. எந்த வரி மத்திய அரசாங்கத்தால் விதிக்கப்படுகிறது மற்றும் வசூலிக்கப்படுகிறது, ஆனால் மத்திய மற்றும் மாநிலங்களுக்கிடையே விநியோகிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி மத்திய கலால் வரி.